இப்போ பார்த்தீங்கன்னா பனங்காய் வெட்டுறதுக்காக ரெடி ஆகுறோம். இந்த இந்த கோலை வந்து இந்த க இது ஷார்ப் பண்ணணும். ஷார்ப் பண்ணிட்டேன். ஷார்ப் பண்ணிக்கிட்டு இப்போ கிளம்பிட்டோம். என் பையன்தான் சொரட்டுக்கு எடுத்துன்னு போகிறான். காட்டுக்கு கிளம்பிட்டோம். அதை தெரிஞ்சு அந்த பனை மரத்துக்கு தான் போனோம். பனை மரத்துக்கிட்ட வந்தாச்சு. அந்த பனை மரத்தில் ஒரு கோலை போட்டு அப்படியே இழுக்க வேண்டியது தான். பனங்கோலை கீழே வெட்டி தள்ளியாச்சு. மூணு காய் வந்து பிச்சுக்கின்னு போயிடுச்சு, பிச்சாச்சு. இப்போ இந்த பனங்காய் ஃபுல்லாத்தையும் கழிச்சிக்கலாம். கழித்து கூடையில் போட்டால் மூணு பனங்காய் கழிச்சாச்சு. ஆ அப்படியே இன்னும் இருக்கிற அதில் ஒட்டிக்கின்னு இருக்கிறது எல்லாத்தையும் கழிச்சிடுவோம்.
எல்லாமே உண்மை. ஒரு பணங்க வீடியோ பணங்க பணங்க அறுத்துன்னுக்குறாங்க. பக்கத்து பணங்க அறுத்துன்னு ஒரு பணங்க அறுத்து ஒரு
அந்த பனங்காய் கழிச்சிடுவோம். ஒரு பனங்காய் மூணு கழிஞ்சிச்சு, உருண்டு ஓடி போச்சு. இன்னொரு பனங்காயும் கழிஞ்சிச்சு, இன்னொரு பனங்காய் கழிஞ்சு போச்சு. இப்போ இதை கட் பண்ணுவோம். இது வந்து என் பையன் ஒத்த கன்று தான் கேட்பான். அவனுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம். ஒத்த கன்று அவன் சாப்பிட போகிறான்.
எனக்கு ஒத்தக்காயாப்பா? எனக்காப்பா அது? அது எனக்கா?
ஒத்த கன்று நல்லா தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது.
எனக்கு ஒத்த கை.
சாப்பிடு.
சாப்பிட்றேன். வைக்கிறேன். இது உச்சி.
அதை பிச்சுட்டு அதை கட் பண்ண சொல்கிறான்.
சாப்பிடு.
தண்ணி பீச்சி அடிக்குது மேலே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது ரெண்டு கன்று. இது ஒருத்தருக்கு சாப்பிட கொடுக்கலாம்.
இந்த கியூஆர் கோடு பார்த்தீங்கன்னா என்னோடய யூடியூப் சேனலோட லிங்க்கு. இதை வந்து கூகுள் பேயில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா என்னோடய யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகிடும். அதை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கொடுத்துட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனால் தெரியாத நண்பர்களுக்கு இந்த கியூஆர் கோடு ஹெல்ப்பாக இருக்கும். கியூஆர் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு நல்ல புது பாட்டு, பழைய பாட்டு ஒன்று உங்களுக்காக பாடியிருக்கேன். அதனால் பாட்டு கேட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. இந்த கியூஆர் கோடை கூகுள் பேயில் ஸ்கேன் பண்ணணும். கூகுள் பே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த சேனல் ஓப்பன் ஆகிடும், லிங்க் வரும். லிங்க்கு ஓப்பன் ஆன பண்ணோடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். சரி, தொடர்ந்து பாட்டு கேட்கலாம். Thank you, thank you.